நம்ம கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஈஷா யோகா சென்டரில் தான் இருக்கோம். 10 நாட்களாக நடைபெறக்கூடிய தமிழ் தெம்பு அப்படிங்கக்கூடிய கலை நிகழ்ச்சிகளும் பாரம்பரிய உணவு வகைகளுக்குமான ஸ்டால் இங்கு போடப்பட்டிருக்கிறது. இதில் நிறைய கைவினை பொருட்கள் சார்ந்த கடைகளுமே இங்கே போடப்பட்டிருக்கிறது. அதில் நம்மளுடைய கவனம் ஈர்த்த கடைகளை பற்றி தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். எந்த மாதிரியான பொருட்கள், அதை எப்படி தயாரிக்கிறாங்க, அதனுடைய சிறப்புகள் என்ன என்பதை அதன் கடை உரிமையாளரிடமிருந்தே கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வாருங்கள் நேயர்களே.
பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கேன். பாண்டிச்சேரி வில்லியனூர் ஆரியப்பாளையம். அங்கே ஆரோ நேச்சர் வுட் கிராஃப்ட்னு என்னுடைய கம்பெனி இருக்குது. நான் வந்து 1982லேருந்து ஆரோவில் இந்த ப்ரொடக்ஷன்லாம் கற்றுக்கிட்டேன். இது பார்த்திங்கன்னா உட்டன் டீ கோஸ்டர், டீ தண்ணி இதெல்லாம் மூடி வைக்கிறதுக்காக. இது வந்து உட்டன் சாப்பிங் போர்டு. அதில் உட்டன் சாப்பிங் போர்டில் நிறைய டிசைன் இருக்கும். அது வெரைட்டி ஒரு 20-25 வெரைட்டி இருக்கும், ஷேப்ஸு டிசைன்ஸு. அப்புறம் வந்து பேம்பில் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டில், இந்த மாதிரி ரேட்டில், இது பாம் ட்ரீ ஷீட்ஸில் இந்த மாதிரி ரேட்டில், ரேட்டில்ஸில் ஒரு 12 ஐட்டம் இருக்குது. அப்புறம் பேம்புலே வந்து இந்த மாதிரி ரெயின் ஸ்டிக்கு, இது வந்து வாட்டர் ஃபால் சவுண்டு வரும். இன்னொன்று வந்து மியூசிக் இதிலே பண்ணிக்கலாம். இப்படி இதில் ஒரு 5 வெரைட்டி இருக்குது. இது ஸ்மால் சைஸு. அப்புறம் கோகனட் ஷெல்லில் வந்து கலிம்பா, இது ஃபுல்லாக கோகனட்டு. இது பேர் வந்து கலிம்பா. இது 2 கட்டை விரலால் இப்படி பண்ணணும். இது கோகனட் ஷெல் தான். ஹெட் ஷேக்கரு, காற்றுல வந்து தலையாட்டம் இப்படி. அப்புறம் தண்டர், பேம்பில் தண்டர் மியூசிக், இப்படி ஷேக் பண்ணிங்கன்னா இடி இடிக்கிற சவுண்டு வரும். அப்புறம் இது வந்து wooden plus teak wood plus cane bamboo agarbatti stand. வத்தியை கொளுத்தி இதுக்குள்ளே வச்சுட்டோம்னா நம்ம இந்த எந்த ஃபிகர் இருக்கோ இதனுடைய வாயில் வந்து அந்த புகை வரும். Pondicherry Aaro nature wood craft, Ariyapalayam.
என்னோட பேர் வந்து அஞ்சு. நாங்கள் வந்து மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் கிராஃப்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு பிராண்ட் வச்சுருக்கிறோங்க. அதில் வந்து மெயினாக பார்த்தா கோகனட் ஷெல் அண்ட் பேம்பூலோட ஹேண்ட்மேட் ஐட்டம்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். மெயினாக வந்து ஆன்லைன் சேல் தான் பண்ணுறோம். கஸ்டமைசேஷன் தான் மெயினாக பண்ணுறோம். உங்களுக்கு இந்த மாதிரி வந்து யூனிக்கான ஹேண்ட்மேட் ஐட்டம்ஸ் பிடிக்கும் அப்படின்னா, கொஞ்சம் எக்கோ ஃப்ரெண்ட்லியாக அந்த மாதிரி வந்து ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து எங்களை வந்து அப்ரோச் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து வச்சிருக்கிறோம், மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் கிராஃப்டர்ஸ் அப்படின்ட்டு. நீங்கள் அது வழியாக வந்து நீங்கள் வந்து ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம்.
என்னோடய ப்ராடக்ட் என்ன அப்படின்னா நாட்டு மாடோட பை ப்ராடக்ட்டு, அதாவது மாட்டோட சாணம் கோமியத்தை வச்சு நம்ம வீட்டு உபயோகப் பொருட்கள் தயார் பண்ணுறது. திருநீர் பண்ணுறோம். திருநீர் நம்ம பாரம்பரிய முறைப்படி உருண்டெடுத்து அதை வந்து காய வச்சு உம்மியை நிரப்பி அதில் பண்ணுற முறைப்படி பண்ணிகிட்ருக்கோம். இந்த தூப் ஸ்டிக் எப்படின்னா ஒரு 58 மூலிகை ப்ளஸ் வந்து மாட்டோட சாணம் இதில் சேர்ந்து பண்ணுறது. இதில் என்னென்னா வாசனை அதிகமாக வராது. என்ன காரணம்னா இயற்கையான பொருளாக எல்லாம் சேர்த்துருக்கோம். அதனால் நம்ம ஃப்ராக்ரன்ஸ் போடுற அளவுக்கு வாசனை வராது. இந்த எந்த ஃப்ராக்ரன்ஸும் சேர்க்கல, 100% இயற்கையானது. வாசல் மொழுகிறபடி இப்போ நம்ம யாரும் மாட்டு சாணத்தில் முன்னாடி காலத்தில் வந்து மாட்டு சாணத்தை தெளித்து தான் நம்ம வாசல் மொழிகிட்டு இருந்தோம். இப்போ யாரும் மெழுகிறது கிடையாது. அப்படியே மெழுகுனாலும் இந்த கெமிக்கல் பொடி மெழுகுறாங்க. அப்படி இல்லாட்டினா நாட்டு மாட்டு சாணம் யூஸ் பண்ணுறது கிடையாது, ஜெர்சி மாட்டு சாணம் யூஸ் பண்ணுறாங்க. இது நம்ம நாட்டு மாட்டு சாணத்தில் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த பஞ்சகவிய சோப்பில் என்னென்ன சேர்த்துருக்கோம் அப்படின்னா மாட்டோட சாணம், கோமியம், கற்றாழை, வேப்பலை, நாட்டு மாட்டோட சாணத்துலேருந்து பால் எடுக்கிறோம். அந்த பால் எடுத்து அதில் சேர்த்து இது பண்ணது திருநீர் சோப். இது பேஸ் வந்து திருநீர். இதில் வந்து காவிக்கல், முல்தானி மட்டி, நம்ம கத்தாழை வேப்பலையோட சாறு அதை சேர்த்து பண்ணது. இந்த பஞ்சகவிய சோப்போ இந்த திருநீர் சோப்புலையோ எந்த ஒரு கெமிக்கலும் சேர்க்காது, வாசனை திரவியம் சேர்க்காது, வாசனையும் வராது, நுரையும் வராது. ரெண்டு சோப்பில் என்ன காரணம் அப்படின்னா 100% ஆர்கானிக். இதில் வந்து எந்த ஒரு வாசனை திரவியம் சேர்க்காதனால இதில் வாசனையோ நுரையோ இதில் எதுவுமே வராது. இதில் மட்டும் நம்ம பச்சை சாணம் வச்சு பண்ணுறதுனால இதில் மாட்டோட சாணம் கோமியத்தோட வாடை அதிகமாக வரும், கொஞ்சம் கடினத்தன்மையாக இருக்கும். இது திருநீர், காவி மண், முல்தானி மட்டி பண்ணுறதுனால இது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இது ஒரு தூப் ஸ்டிக். இதுலேயும் நம்மளுக்கு வாசனை திரவியம் சேர்க்காம குங்கிலியம், கோரைக்கிழங்கு, பால் சாம்பிராணி, பச்சரிசி இதை சேர்த்து மாட்டு சாணம், இதோட மாட்டு சாணத்தை சேர்த்து இது பண்ணது. இதில் வந்து வாசனை திரவியம் எதுவுமே சேர்க்கல. வாசனைன்றது நம்ம ஃப்ராக்ரன்ஸ் போடுறதுல ஒரு 5% தான் வாசனை வரும். ஆனால் மெடிசன் வேல்யூ அதிகம். என்ன காரணம்னா மாட்டோட சாணம் எரிக்கிறதுல ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு மெடிசன் வேல்யூ இருக்குது. அதனால சேர்த்து பண்ணுறதுனால நம்ம ஃப்ராக்ரன்ஸ் சேர்க்காம இதை பண்ணிகிட்டு இருக்கோம். பல்பொடி இது மாட்டு சாணத்தை எருவை தட்டி வச்சுருக்கோம்ல, அந்த எருவில் புடம் போட்டு அதை வந்து சாம்பல் ஆகிறதுக்கு முந்தின ஸ்டேஜ் கறி ஸ்டேஜ்லேயே எடுத்துட்டோம் அப்படின்னோம்னா நம்மளுக்கு கறி கிடச்சிரும். அந்த கறியில் வந்து கிராம்பு, நம்ம வேப்ப இலை, கொய்யா இலை, கருவேலம்பட்டை, கடுக்காய், இந்த இந்துப்பு எல்லாமே கலந்து பண்ணுது. இது போக நம்ம வீட்டு உபயோகப் பொருட்கள் வந்து பாத்திரம் வளர்க்குற பொடி, பஞ்சகாவிய விளக்கு, அப்புறம் வந்து நம்ம தோட்டத்துக்கு யூஸ் பண்ணுற கனஜீவாமிர்தம், ஜீவாமிர்தம், இந்த பொருள் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம்.
களிமண்ணில் செய்யக்கூடிய சுடுமண் பொம்மைன்னு சொல்லுவாங்கள்ல, பொம்மைங்க, வீட்டுக்கு சமைக்கிற பாத்திரம், வீட்டுக்கு டெக்கரேஷன் பண்ணுற பொருள், குதிரை, யானை, துளசி மாடம், வீட்டு வாசலில் பூ போட்டு வைக்கிற உருளி, விளக்குங்கன்னு பார்த்தோன்னா அணையா விளக்குன்னு சொல்லுவோம் அது. இன்னும் நிறைய விளக்கு ஐட்டம்லாம் இருக்குது. சீலிங்கில் மாட்டுற பெல்லு அது மாதிரிலாம் இருக்கும். ஃப்ளவர் வேஸு, இன்னும் நிறைய களிமண்ணில் என்னெல்லாம் உங்களுக்கு எது இப்போ நீங்கள் ஏதாச்சும் சிலையோ நினைவு சிலையோ எது சொன்னாலும் செஞ்சு தருவோம். நம்ம ஆர்டர் பண்ணியும் செய்யலாம். உங்கள் கொரியர் அனுப்ப முடியாது. எதுவாக இருந்தாலும் அட்ரஸை கொடுக்குறேன், அதில் வந்து நீங்கள் பார்த்துட்டு நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாம். நம்ம களிமண்ணில் செய்கிற பொருளுன்னு பார்த்தோன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் சுட வச்சதுக்கப்புறம் இந்த கலர் வந்துடும். இதுதான் நேச்சுரல் கலர், களிமண்ணோட கலர். எதுவும் செம்மண்ணோ எதுவும் மிக்ஸ் பண்ணாமல் செஞ்சது. இதை வந்து இது தண்ணி பானைன்றதுனால இதை பெயிண்ட் பண்ண வேணாம். குக்கிங் ஐட்டம்லாம் பெயிண்ட் பண்ண வேணாம். இதே பார்த்தீங்கன்னா இது மாதிரி டெக்கரேட்டிவ் ஐட்டம், துளசி மாடம், இது மாதிரி ஷோட் கேஸ் ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா பெயிண்ட் பண்ணிக்கலாம். பெயிண்ட் பண்ணி டிசைன் பண்ணி கொடுத்துருவோம். சபரினா ஆர்ட் பாட்ரிஸ், தென்னமாதேவி மேடு கிராமம், அதுதான் விழுப்புரம் மாவட்டத்தில். அங்கே வந்து நீங்கள் அங்கே விழுப்புரம் நான் சொன்ன அட்ரஸுக்கு வந்துட்டு விழுப்புரம் வந்துட்டு கால் பண்ணிங்கன்னா கூட நாங்கள் வந்து லொக்கேஷன் ஷேர் பண்ணியோ இல்லை நாங்கள் வந்து நேரில் மீட் பண்ணியோ கூப்பிட்டு வந்துடுவோம்.
I am Vijay Kumar Jha from Mithila. Mithila means the some parts of Bihar and some parts of Nepal makes a region called Mithila. And I am coming from with Mithila painting, Mithila Lok Chitrakala. This painting is oldest traditional folk paintings of world. This is generation to generation from Ramayana Kal, where Ma Janki, Rama's wife Sita was born. Sita's father King Janaka's kingdom places art, and how old art. Our region, every occasion, every festival, That's occasion and festivals relative motive and paintings doing our wall and mud floor as a aripan. That's called Mithila Lok Chitrakala, Mithila painting, and I am very proud to Mithila is participating in Tamil Thembu, this place. I have lots of designs, paintings on my handmade paper, different god, goddesses, a tree of life, elephant, a fish story, and all paintings have a different meaning, positive meaning. And also paintings on sari, dupattas, everything I do. I also do this painting on wall as a mural when any order, if anyone want to bring direct painting on wall, I also can do. And I have a brand name Silpika Heart. That's a Silpika Heart Insta page also, and WhatsApp number contact also on Insta page. If anyone want of a variety of Madhubani painting, Mithila painting, that I can order place here.
வணக்கம். என்னுடைய பேர் பி கணேசன். நான் மதுரை மாவட்டம் பேரையூர் தாலுகா பெருங்காமநல்லூர் கிராமத்திலேருந்து வர்றேன். நான் ஒரு இயற்கை விவசாயி. இயற்கை விவசாயம்னாலே உங்களுக்கு தெரியும், நாட்டு மாடோட பங்களிப்பு ரொம்ப முக்கியமானது. எங்கிட்ட 2 நாட்டு மாடுகள் இருக்குது. அந்த 2 நாட்டு மாட்டிலிருந்து கிடைக்கிற சாணம் கோமியத்தை வச்சு ஒரு 8 ஏக்கர் இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம். அதிலிருந்து கிடைக்கிற சாணத்தை வச்சு பஞ்சகவ்யா, ஜீவாமிர்தம், அமிர்த கரைசல் இது போன்ற இயற்கை இடுபொருள்களாக பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி சாணத்திலேருந்து மதிப்பு கூட்டு பொருட்களை எப்படி பண்ணலாம்னு கிடைச்ச ஒரு ஐடியாவில் வந்துட்டு சாணத்திலேருந்து யாரும் பண்ணாத ஒரு புது முயற்சியாக ஒரு 250 வகையான கலைப்பொருட்களை உருவாக்கியிருக்கோம். அது சாணத்திலேருந்து மதிப்பு கூட்டுதல் பொருட்கள்னால. அதிலிருந்து நீங்கள் சாணத்திலேருந்து பண்ணுற மதிப்பு கூட்டு பொருட்கள் பார்த்தீங்கன்னாக்கும் பூஜை பொருட்கள், அலங்கார பொருட்கள், அன்றாட உபயோகப் பொருட்கள், அது மாதிரி ஒரு 250 வகையான கலைப்பொருட்கள் இருக்குது. இதோட சிறப்பு அம்சம் என்னென்னா, இது பியூர்லி நாட்டு மாட்டோட சாணம், கோமியம் இந்த 2 பொருளை மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன். வேறு எந்த பொருளுமே கிடையாது. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே கைவினை பொருள், கையால் பண்ணுறோம். அச்சோ, மோல்டோ, டெம்ப்ளேட்டோ அது மாதிரி எந்த உபகரணங்களும் யூஸ் பண்ணுறதில்ல. முழுக்க முழுக்க கையில் பண்ணது நாட்டு பசுவோட சாணம், கோமியம் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இதோட மகத்துவம் என்னன்னா, பஞ்சகவ்யான்னு கேள்விப்பட்டிருக்கீங்க. 5 பொருள் சேர்ந்தது: சாணம், கோமியம், பால், தயிர், நெய். இது 5 சேர்ந்து பஞ்சகவ்யான்னு சொல்லுவோம். இது மருத்துவத்தில் சித்தா மருத்துவ ஆயுர்வேதத்தில் ரொம்ப சிறப்பாக பன்னெடுங்காலமாக பயன்படுத்திட்டு வராங்க. அது மாதிரி நம்ம வந்து இந்த சாணத்தோட வச்சு பண்ணுறதுனால என்ன பயன்னு கேட்டால், அறிவியல் படி சாணம் கிருமி நாசினி.
ஆன்மீக ரீதியாக சாணம் மகாலட்சுமி ரூபமாக கருதப்படுது. இன்னைக்கு கூட நவீன காலத்தில் லாஜிக்கலாக பார்த்தீங்கன்னாக்கும் பிளாஸ்டிக்கு மாற்றான பொருள். இந்த 3 ரீசன்னால சாணம் கோமியத்தை மட்டும் பயன்படுத்தி கையால் இறந்து போய்தான கலைப்பொருட்கள் பண்ணிட்டு இருக்கோம். இதனால என்ன யூஸ்னா, இன்னைக்கு நாட்டு மாடோட எண்ணிக்கை வந்து குறைஞ்சிட்டு வருது. நம்ம நாட்டு மாடை காப்பாற்றணும்னா பாலை நோக்கி வந்து எல்லா பொருளாதாரம் போயிடுச்சு. இப்போ வெளிநாட்டு மாடுகள் வந்து பால் அதிகமாக பால் தரு, 20 லிட்டர் 30 லிட்டர் தருனால மக்கள் எல்லாம் அந்த பாலுக்காக A1 milk அதுக்கு போயிட்டாங்க. நம்ம நாட்டு மாடுலேருந்து நம்ம நாட்டினங்கள் எங்கள் ஊரில் கிடைக்கிறது புலிக்குளம், காங்கேயம். அந்த புலிக்குளம் பார்த்தீங்கன்னாக்க 2 லிட்டர் தான் பிச்சோம். அதுக்காக யாரும் விரும்புறதில்லை இப்போ. ஆனால் அதுலேருந்து கிடைக்கிற பாலை தவிர்த்து சாணம் கோமியத்தை மட்டும் பயன்படுத்தி இந்த மாதிரி பொருட்களை பண்ண முடியுன்ற மக்கள்கிட்ட கொண்டு போகிறதுக்காக இந்த மாதிரி பொருட்களை உருவாக்கியிருக்கோம். இது ஒரு 7 வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம். மாவிலை தோரணமே இங்கே இப்போ இருக்கிற ஸ்டாலில் பார்த்துருப்பீங்க, மாவிலை தோரணம். அந்த மாவிலை தோரணம் பார்த்தீங்கன்னாக்க பிளாஸ்டிக்கில் பண்ணி வாங்கி மாட்டுறோம். அந்த மாவிலை தோரணத்தை மாட்டிட்டு நீங்கள் ஒரு 2 மாதம் கழிச்சு தூக்கி போட்டீங்களாக்கும் அது மக்கிறதுக்கு 800 வருஷம் ஆகுதுன்றாங்க. அதே நேரத்தில் அந்த சாணத்தில் பண்ண மாவிலை தோரணம் சிறப்பு என்னன்னா, சாணத்தில் மாவிலை தோரணத்தை வாங்கி மாட்டினீங்களாக்கும் ஒரு 8 வருஷம் 10 வருஷம் கூட இருக்கு. நாங்கள் ஆல்ரெடி 7 வருஷமாக நாங்கள் ப்ரூவ் பண்ணியிருக்கோம். இது மாறினால மகாச்சரி ரூபாய் இருக்கும். நீங்கள் நம்பிக்கை இருந்தால் உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் எனர்ஜி டெவலப் பண்ணி நம்புறாங்க. இது மாதிரி வாங்க பயன்படுதுன்னா நாட்டு மாடோட எண்ணிக்கை பெருகிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. எப்படின்னா பாலை தவிர்த்து சாணம் கோமியத்தை பற்றி இயற்கை விவசாய இடுபொருள்களாக பயன்படுத்துறது போக மீதிலிருந்து ஒரு மாற்று முயற்சியாக இந்த கலைப்பொருட்கள் உருவாக்கம், சாணத்தில் கலை வடிவம் அந்த மாதிரி இருந்ததெல்லாம் நாட்டு மாட்டு சாணத்தில் கலைப்பொருட்கள் உருவாக்கியிருக்கோம். 100க்கு 98 பேர் இதை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறாங்க. இந்த சாணத்தை எவ்வளோ பொருட்கள் உருவாக்க முடியுமா, ரெண்டாவது இது உடஞ்சிருமா, அந்த மாதிரி நிறைய பேர் கேட்டுருக்காங்க. இந்த சாணத்தில் பொருள் நாங்கள் எங்கள் தெரிஞ்ச அளவுக்கு 10 வருஷம் வரைக்கும் இருக்கோம். இது செய்கிறது ரொம்ப வந்து மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட நாட்டு மாடுகள் இனங்கள் மட்டும்தான் பண்ண முடியும். நீங்கள் வீட்டில் கட்டி போட்டு ரேஷன் அரிசி காய்ச்சி ஃபீடு பண்ணால் அதில் பண்ண முடியாது, அது ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். இயல்பாகவே நம்ம பாரம்பரிய பழக்கம் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தியிருந்தால் வீடு மெழுகிட்டு அதில் தான் படுத்து தூங்குனாங்க. அந்த மாதிரி இருக்க சாணத்தில் நீங்கள் பண்ணுற பொருள் எந்த ஸ்மெல் வராது. 10 வருஷம் வரைக்கும் ஒரு லைஃப் டைம் இருக்குது. இது பண்ணுறதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்குது. மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுகள் இருந்து சாணம் கோமியத்தை மட்டும் வச்சு பிசைஞ்சு சன்லைட்டில் சூரிய வெளிச்சத்தில் காய வச்சு அப்படியே எடுக்கிறோம். இது பொருள் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு பொருளோட தடிமனை பொறுத்து காயறதுக்கு 5 நாள் இருந்து 40 நாள் வரைக்கும் ஆகும். தடிமனான பொருட்கள் பண்ணால் அந்த முழுவாகவே காயறதுக்கு 40 நாள் கூட ஆயிரும். அந்த மாதிரி இது ஒரு லாங் ப்ராசஸ் பண்ணி எடுத்த ஒரே நாளில் பண்ணி இது முடிச்சிட முடியாது. சின்ன சின்ன பொருள் பண்ணாலும் ஒரு 1 வீக் ஆகும். எடுத்துக்காட்டாக மாவிளை தோரணம் அது சிம்பிளானதான், அது பண்ணி முடிக்கணும் உங்களுக்கு ஒரு வாரம் ஆகும். இது இந்த மாதிரி பண்ணி எதை இயற்கை மாறாமல் இந்த 2 பொருளை தவிர வேறு எது இல்லாமல் கைவினையாகவே பண்ணிட்டு இருக்கோம்.
கள்ளக்குறிச்சியிலேருந்து வரோம். கள்ளக்குறிச்சி மரசிற்பம் ஜிஏ டேக்கு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்துக்கு பெருமை சேர்க்குற அளவுக்கு நாங்கள் மரசிற்பங்களை வந்து பார்த்திங்கன்னா அனைத்து மாநிலங்களுக்கும் உலக நாடு அளவில் எல்லா நாடுகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்போர்ட்டும் பண்ணுறோம், செஞ்சும் கொடுக்குறோம். நாங்கள் பார்த்திங்கன்னா இந்த மரசிற்பம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 450 பேர் பக்கம் நாங்கள் இருக்கிறோம். இந்த ஒர்க்கு செய்கிறவங்க எங்கள் ஊரில். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கோயில் வாகனம், தேர் மற்றும் பார்த்திங்கன்னா ரதம், அது இல்லாமல் வீட்டுக்கு செட்டிநாடு வாசக்கால், அந்த மாரி வச்சு ரொம்ப அலங்காரமாக இருக்கிற பொருட்களும், ரொம்ப ஹோட்டலு அந்த மாதிரி பெரிய பெரிய காலேஜு அந்த மாதிரி இருக்க பிக் சைஸில் கேட்குற மர சிற்பம் எல்லாமே நாங்கள் பண்ணுவோம். அது இல்லாமல் இண்டிவிஜுவலாக நீங்கள் ஒரு ஹியூமனை ஃபோட்டோ குடிச்சி செய்ய சொல்லிங்கன்னா கூட அந்த மாதிரி கூட நிறையா பண்ணி கொடுத்துருக்கோம். இது எங்கள் ஊருக்கு வந்து பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சியிலே வந்து பார்த்திங்கன்னா முத முத எந்த பொருளுக்கும் ஜிஏ டேக் இல்லை. இந்த மர சிற்பத்தால் எங்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டமே வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அளவும் சிறப்பு பெற்றிருக்கு, உலக அளவுலேயும் சிறப்பு பெற்றிருக்கு. இங்கே வரவங்க டூரிஸ்ட்டு எல்லாமே வந்துட்டு பார்த்துட்டு மிகவும் நல்லா இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு சிலது நம்ம நீங்கள் எந்த இடத்துல செய்றீங்க, என்ன ஊர் அப்படின்னு கேட்குறாங்க, நாங்கள் சொல்கிறோம். ஒரு சிலது ஆர்டரு இதெல்லாம் ப்ரிப்பேர் கொடுக்குறாங்க. நிறைய பேர் வந்து பார்த்துட்டு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு இருக்காங்க. நிறைய எங்களுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல வரவேற்பு, என்கொயரியும் இருக்குது, நல்ல ஒரு ரெஸ்பான்ஸும் இருக்குது. அதுமாரி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ரொம்ப ஸ்பெஷலிஸ்டான நாங்கள் எங்களோட யூனிட்டில் பண்ணுற ஒர்க்கு இந்த ஸ்பெஷல் பேர்டு கிருஷ்ணா. இந்த ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். கிருஷ்ணர் வந்து ஃப்ளூட் வாசிக்கிற மாரி இருக்கும். இந்த பேட்ஸுங்கெல்லாம் சைடில் வந்து மெய் மறந்து அவங்க ஊதுறத நோக்கம் பண்ணுற மாதிரி ஒரு கான்செப்டில் நாங்கள் வரைஞ்சிருக்கோம். லோட்டஸ் மேலே இருக்கு நிற்கிற மாரி, தாமரை மேலே நிற்கிற மாரி, கீழே ரெண்டு கன்று குட்டி வந்து ஒன்னோட ஒன்னோட மோதுற மாரி இருக்கிற மாதிரி செஞ்சுருக்கோம். இதான் எங்களோட யூனிட்டுக்கு மிகவும் ரொம்ப லாங் டைமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 இயர்ஸாக நாங்கள் இந்த மாதிரி ஸ்பெஷல் வுட்டு ஸ்பெஷலான ஒர்க்கு வந்து எங்களோட யூனிட்டுக்கு ரொம்ப ஒரு பிராண்டு ஒன்று இருக்குது. அது இந்த ஒர்க்கு தான் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு பிராண்டு. அதுமாரி நாங்கள் ஜிஐ வாங்கியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு நிகழ்வு வச்சு இந்த மகாபலிபுரத்தில் பண்ணி எங்களுக்கு ஜிஐக்கு வந்து சர்டிஃபிகேட்லாம் கொடுத்துருக்காங்க. சிஎம் அமைச்சர் அவங்க முன்னாடிலாம் இருந்து பண்ணியிருக்காங்க. எங்களை பார்ட்டிசிபேட் பண்ணி எங்களுக்கெல்லாம் கையில் கௌரவிச்சு ஜிஐ டேக் கொடுத்துருக்காங்க. ஜிஐ டேக் வாங்கினதுனால உலகத்தில் எங்கேருந்து இந்த உட்கார்விங்கன்னு சொல்லி தட்டுனாங்கன்னா நம்ம எங்களோட கள்ளக்குறிச்சி உட்கார்விங்க எங்களோட ஆர்டிசன் இது நேமெல்லாம் வந்து அதில் பதிவு பண்ணியிருக்கோம். எங்களோட பேர்லாம் வருது. அதை வச்சு எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் எங்களுக்கு நிறையா ஆர்டர்லாம் வருது. அது இல்லாமல் எங்கள் ஊருக்கு இந்த ஜிஐ டேக் வாங்கினதுனால நிறையா ஃபாரினர்ஸு பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் வந்து இது எங்கே செய்கிறாங்கன்னு சொல்லி கேட்டுட்டு எங்கள் பகுதியில் இருக்க அனைத்து சிற்பக்கலை கூடத்துக்கெல்லாம் வராங்க.
இது வந்து ட்ரைப்ஸ் இந்தியா, இந்தியா முழுக்க உள்ள ஆதிவாசி மற்றும் பழங்குடியின மக்களோட வந்து ப்ராடக்ட்ஸை வந்து நம்ம சேல் பண்ணுறோம். இந்தியா முழுக்க ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் என்னென்ன ஸ்பெஷல் இருக்குது, ஒவ்வொரு ட்ரைபும் வந்து அங்கே கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு இந்த பொருட்கள் எல்லாமே செய்கிறாங்க. இது வந்துட்டு பழங்குடியின மக்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்களுக்கு பொதுவாக வந்து மார்க்கெட்டிங் பற்றி எதுவுமே தெரியாது. அதுக்காக வந்து நம்ம இந்திய அரசாங்கம் வந்து அவங்களுக்கு வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கான பிளாட்ஃபார்ம் தான் இந்த ட்ரைப்ஸ் இந்தியா. இது வந்து tribesindia.com சொல்லிட்டு அதுலேயும் வந்து நாங்கள் வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்கிறோம். 8 கேட்டகரிஸ் வந்து ப்ராடக்ட்ஸ் நாங்கள் வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா textile, gift item, jewellery, metal, paintings, bamboo items, bags, அந்த மாதிரி வந்து 8 கேட்டகரிஸில் வந்து நாங்கள் பொருட்கள்லாம் வச்சுருக்குறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா சத்தீஸ்கர்லேருந்து வருது. இதெல்லாம் வந்து டோக்ரா ஆர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்துட்டு குஜராத்லேருந்து வருது. தோடா எம்ப்ராய்டரி, இது வந்து ஊட்டி நீலகிரியோட தோடா ட்ரைப்ஸ் வந்து பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து பஞ்சாரா ஐட்டம்ஸ். இதெல்லாம் வந்துட்டு தெலுங்கானா, ஆந்திரா பீப்புள் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது வந்து பனானா ஃபைபர், இது வந்து கர்நாடகா. இது வந்து பித்ரி ஆர்ட், இது வந்து கர்நாடகால இருந்து வருது. இந்த லால்டன்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்துட்டு ராஜஸ்தான் அங்கேருந்து வருது. அது பெயிண்டிங்ஸ் இருக்குது, சௌரா பெயிண்டிங்ஸ், வின் ஃப்ளூட், அது வந்துட்டு சத்தீஸ்கர். இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்லேருந்துமே நாங்கள் வந்து ப்ராடக்ட்ஸ் கலெக்ட் பண்ணி ட்ரைபலோட வெல்ஃபேருக்காக வந்து நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
நான் தஞ்சாவூர்லேருந்து வந்திருக்கேன். தஞ்சாவூரில் வந்துட்டு நாங்கள் இந்த கலைப்பொருட்கள் இதெல்லாம் செய்ய ஆரம்பித்து நாங்கள் 1 இயர் தான் ஆகுது. ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருந்தோம். நாங்கள் ஒரு 5 பெண்கள் ஒன்றா இணைந்து தான் வந்து இந்த எல்லா கலைப்பொருட்களும் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எங்ககிட்ட தலையாட்டி பொம்மை தான் மெயினு. அதோடு சேர்த்து நாங்கள் சில ஹோம் டெக்கர் ப்ராடக்ட்டும் பண்ணிகிட்ருக்கோம். தோரணம், இந்த மாதிரி கட் கிளாஸ் ஒர்க்கு, இது மாதிரி தஞ்சாவூரோட பெருமை மிகுந்த தலையாட்டி பொம்மை, இது எல்லாமே எங்களோட ப்ராடக்டாக இருக்குது. எங்களோட மோட்டிவ் என்னென்னா, எங்களால் வேலைக்கு போக முடியாது, குழந்தைங்களையும் பார்த்துக்கணும், வீட்டிலேருந்து என்ன பண்ண முடியுமோ அதை நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். குறைந்த நேரத்தில் வந்து நாங்களே செய்கிறத நாங்களே விற்பனை பண்ணிகிட்ருக்கோம். யாருக்கும் மொத்த விலைக்கு கொடுக்குற அளவுக்கு எங்களுக்கு வசதி இல்லைன்னா கூட நாங்கள் செய்கிறத நாங்களே சேல் பண்ணணும் அப்படிங்கிறத எங்களோட மோட்டிவ். இதுக்கு இடைப்பட்ட தரகர்களோ யாருக்கோ கமிஷனோ இதெல்லாம் நாங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். 1 இயரில் எங்களுக்கு லாபம் வரலைன்னா கூட நாங்கள் எந்த அளவுக்கு குவாலிட்டி கொடுக்க முடியுமோ நல்ல குவாலிட்டியை மட்டும்தான், பொருட்களை மட்டும்தான் நாங்கள் சேல் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் நாங்கள் எங்களுடைய ப்ராடக்டோட கஸ்டமரோட என்ன விரும்புகிறாங்க, இன்னும் என்ன எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், புதுசாக க்ரியேட்டிவிட்டி என்னென்ன பண்ணலாம், அந்த ஐடியாஸ்க்காக தான் இந்த மாதிரி ஸ்டால்ஸ் நாங்கள் அவாய்ட் பண்ணாமல் வந்துட்ருக்கோம். எங்ககிட்ட இந்த மாதிரி உட்டன் டாய்ஸு, உட்டன் பாக்ஸஸ்ஸு, இந்த மாதிரி ரிவர்ஸ் கிளாஸ் பெயிண்டிங் எதுவுமே நாங்கள் பிரிண்ட் அவுட் கிடையாது, எல்லாமே ஹேண்ட்மேடு நாங்கள் கையாலே பண்ணி தான் கொண்டுட்டு வரோம். மோஸ்ட்லி கஸ்டமைஸ்டாக பண்ணுறதை தான் நாங்கள் லைக் பண்ணுறோம். எங்களுக்கு வந்து உங்களுடைய ஆதரவு ரொம்ப முக்கியம். விவிஎம் பாவை ஆர்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராமில் சர்ச் பண்ணிங்கன்னா எங்களோட சேனல் வரும். அதில் நீங்கள் couriers available all over India நாங்கள் ஷிப்பிங் பண்ணிகிட்ருக்கோம். உங்களால் முடிஞ்ச ஆதரவு எங்களுக்கு தாங்க. ரொம்ப நன்றி.
நாங்கள் தோடர் இனத்தை சார்ந்தவங்க. நாங்கள் ஊட்டி மலைவாழ் மக்கள், ஊட்டியிலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் வந்து தோடா தேன்மலர் எஸ்ஹெச்சி செல்ஃப் ஹெல்ப் குரூப்பில் 15 பேராக இந்த தொழில் பண்ணிகிட்ருக்கோம். எங்களோட கைவினை பொருட்கள் தோடா எம்ப்ராய்டரி, மலைத்தேன், அப்புறம் ஹனி, நீலகிரி தைலம், நீலகிரி டீ தூள் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். எங்களோட தோடா எம்ப்ராய்டரி வந்து நான் 12 வயசுலேருந்து பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் சின்ன பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் கற்றுக் கொடுத்துருவோம். எங்களோட பாரம்பரியம் அழிந்து போகாதபடிக்கு நாங்கள் பாதுகாக்கணுன்ட்டு ரொம்ப நாங்கள் முயற்சி பண்ணிகிட்ருக்கோம்.
வணக்கம், என் பேர் சந்திரன். நான் தஞ்சாவூர்லேருந்து வரேன். சிவா பெயிண்டிங் எனக்கு பண்ணுறது பிடிக்கும். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த ஈஷா யோகா சென்டருக்கு நன்றி. அப்புறம் நான் அனிமல் சிலை எப்படி செய்யறதுன்னு கற்றுட்ருக்கேன். இந்த டிஷர்ட்லாம் டிசைன் பண்ணி செஞ்சிட்ருக்கேன். ரொம்ப நன்றி, thanks.